நேர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Puthu Velicham நிகழ்ச்சியில் மீண்டும் இன்றைய பொழுதில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். இந்திய அரசியல் வரலாற்றில் மிகப்பெரிய ஆளுமைகளில் ஒருவர் என்று கருதப்பட்ட, தமிழகத்தில் அம்மா என்று மிகப்பெரிய தொகை மக்களினால் அழைக்கப்பட்டு வந்த தமிழக முதல்வர் செல்வி jayalalithaa இன்றைய பொழுது காலமானார். இவருடைய மரணம் குறித்த முன்னுக்கு பின் முரணான தகவல்கள் இன்றைய பொழுது முழுவதும் வந்திருந்த ஒரு சூழலில் இன்று இரவு 11:30 மணிக்கு அவர் மரணமானதாக அப்போலோ மருத்துவமனை வெளியிட்டிருந்த உத்தியோகபூர்வ அறிக்கை தெரிவித்திருக்கிறது. ஆக இந்த செய்தி உறுதிப்படுத்தப்பட்டதாக இருக்கிற ஒரு சூழலில் அந்த அறிக்கை அப்போலோ மருத்துவமனை என்ன சொன்னது என்பதை இங்கே அந்த ஆதாரத்தை வைக்கிறோம். நீண்ட பல நாட்களாக பலவிதமான சிகிச்சைகள் க்கு உட்படுத்தி வந்த முதல்வர் jayalalithaa அவர்கள் இன்று இரவு, அதாவது டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி இரவு 11:30 மணிக்கு மரணமானதாக அந்த செய்தி குறிப்பு தெரிவிக்கிறது. அவருக்கு நுரையீரல் தொற்று காரணமாக வைத்தியசாலையில் செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி அனுமதிக்கப்பட்ட பிறகு பலவிதமான நிபுணத்துவ சிகிச்சைகள் அவருக்கு கொடுக்கப்பட்டு வந்தன. கடந்த 10 நாட்களில் அவருடைய உடல்நலம் தேறி இருந்தது என்றும், அந்த நிலையில் இயல்பாக இயந்திரங்கள் உதவியின்றி சுவாசிக்கக்கூடிய நிலைக்கு அவர் வந்திருந்தார் என்றும் அந்த குறிப்பில் கூறப்பட்டிருக்கிறது. அவற்றினை கடந்து ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் அவருக்கு ஏற்பட்ட மாரடைப்புகள், அதற்கு நடைபெற்ற அறுவை சிகிச்சை, இப்படி பலவிதமான சிகிச்சைகள் நிபுணர்கள் மேற்கொண்டும் அந்த சிகிச்சைகள் எதுவும் பயனளிக்காத ஒரு சூழலில் 68 வயதான முதல்வர் jayalalithaa இரவு 11:30 மணிக்கு உயிரிழந்தார் என்று அந்த செய்திக்குறிப்பு உறுதிப்படுத்தியிருக்கிறது. தமிழகத்தில் உண்மையில் மிகப்பெரிய கொந்தளிப்பு நிலை காணப்படுகிற ஒரு சூழலில் அங்கிருக்கக்கூடிய நிலைமைகளை நாங்கள் இன்றைய பொழுது நிகழ்ச்சியில் நாங்கள் சேர்த்துக்கொள்ளவிருக்கிறோம். அது தவிர jayalalithaa அவர்களுடைய அரசியல் பற்றி பலவிதமான விமர்சனங்கள், பார்வைகள் இருந்தாலும் கூட ஒரு அரசியல் தலைவர் என்கிற அடிப்படையிலும் ஒரு ஆளுமை மிக்க ஒரு பெண் தலைவி என்கிற அடிப்படையிலும் அவருக்குரிய இடம் தமிழக வரலாற்றில் மிக முக்கியமானது, காத்திரமானதும் கூட. பதவியிலிருந்து தமிழகத்தில் மறைந்திருந்த முதல்வர்களில் மூன்றாவது மனிதராக இவர் அடையாளம் காணப்படுகிறார். பேரறிஞர் அண்ணா அவர்கள் 69ஆம் தேதி ஆட்சியில் இருக்கிற பொழுது மரணமடைகிறார். அதன் பிறகு 87ஆம் ஆண்டு அமரர் MG Ramachandran அவர்கள் மரணமடைகிறார். அதன் பிறகு ஆட்சியில் இருக்கிற பொழுதும் மரணமடைந்த மூன்றாவது தலைவர் என்று jayalalithaa அவர்களை கொடுக்கலாம். உண்மையில் தமிழகத்து பத்திரிகைகளில் ஒரு சகாப்தம் நிறைவுக்கு வருகிறது என்று அவரை வர்ணித்திருக்கிறார்கள். தமிழகம் முழுவதும் சோகமயம், அதே போன்று ஒரு அசாத்தியமான மௌனம் காணப்படுகிறது. அவருடைய உடல் அப்போலோ மருத்துவமனையிலிருந்து போயஸ் கார்டனில் இருந்து போயஸ் கார்டனை நோக்கி கொண்டு செல்லப்படுவதாகவும், 7 நாட்களுக்கு தொடர்ச்சியாக அரச மௌன நாட்களாக அனுமதிக்கப்பட்டிருக்கின்றன. அடுத்து தமிழகத்தினுடைய முதல்வராக யார் வருவார் என்கிற கேள்விக்கு திட்டத்தெளிவான பதில் கிடைத்திருக்கிறது. முதலமைச்சராக ஓ பன்னீர்செல்வம் பதவியேற்கிறார். இவை அங்கிருக்கக்கூடிய நிலவரம். இந்த சூழலில் அங்கிருக்கக்கூடிய நிலைமைகளை இன்றைய பொழுது நிகழ்ச்சியில் கொண்டு வரவிருக்கிறோம். அது தவிர நீங்கள் உங்கள் jayalalithaa அவர்களுடைய வாழ்க்கையை பற்றி, அவர்களுடைய அரசியல் பற்றி உங்களுடைய பார்வைகளை இந்த சூழலில் எவ்வாறு முன்வைக்க விரும்புகின்றீர்கள் என்பது பற்றி அறிந்து கொள்ளவிருக்கிறோம். அது தவிர ஈழத்தமிழர்களை பொறுத்த வரைக்கும் jayalalithaa அம்மையாருக்கு இருந்த உறவு, விடுதலை புலிகளுக்கும் அவருக்கும் இடையில் இருந்த உறவு, அது தவிர கடைசியாக அண்மை காலங்களில் அவர் எடுத்த அரசியல் நிலைப்பாடுகள், இது பற்றிய ஒரு பார்வையை நிகழ்ச்சியின் ஆரம்பத்தில் கொண்டு வரவிருக்கிறோம். காலமாகிவிட்டார் என்பதான பிறகு அந்த வரலாற்றை கொஞ்சம் திருப்பி பார்ப்பது பொருத்தமாக இருக்கும். எங்களுடைய நிராஜ் டேவிட் அவர்கள் தயாரித்து வழங்குகிற அந்த பதிவில் ஒரு கொஞ்சத்தை இங்கே தருகிறோம். jayalalithaa பற்றிய அந்த முக்கோண பார்வையை கொஞ்சம் அது காட்டும்.
உலகத் தமிழர்களால் பெரிதும் விரும்பப்படுகின்ற ஒரு தலைவராகவே jayalalithaa இருந்து வருகின்றார். அண்மை காலமாக அரசியல் ரீதியாக எந்த தலைவருமே வழங்காத ஆதரவை ஈழத்தமிழருக்கு வழங்கும் ஒரு தலைவராகவே jayalalithaa வலம் வந்து கொண்டிருக்கின்றார். ஈழத்தமிழ் மக்களை படுகொலை செய்த Srilanka அரசுக்கு எதிராக பொருளாதார தடையை விதிக்க வேண்டும் என்று 2011ஆம் ஆண்டில் மத்திய அரசுக்கு அழுத்தத்தை பிரயோகித்தது. இந்தியன் பிரீமியர் லீக், அதாவது IPL cricket போட்டிகளில் Srilanka வீரர்கள் விளையாடுவதை தடை செய்தது. ஐக்கிய நாடுகள் சபையினூடாக மஹிந்த ராஜபக்சவை யுத்த குற்றவாளியாக பிரகடனம் செய்யும் அழுத்தத்தை இந்தியா வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தது. 2013ஆம் ஆண்டு இலங்கையில் நடைபெற்ற பொதுநலவாய நாடுகளின் தலைவர்களது கூட்டத்தை இந்தியா புறக்கணிக்க வேண்டும் என்று அழுத்தத்தை வழங்கியது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் பதவியேற்பு வைபவத்திற்கு மஹிந்த ராஜபக்ஷ அழைக்கப்பட்டதை எதிர்த்தது. இலங்கையில் தமிழர்கள் தனிநாடாக பிரிந்து செல்வதற்கான ஒரு சர்வஜன வாக்கெடுப்பை ஐக்கிய நாடுகள் மேற்கொள்ள வேண்டும் என்று tamilnadu சட்டசபையில் தீர்மானம் கொண்டு வந்தது என்று ஈழத்தமிழருக்கு சார்பாக அரசியலரங்கில் ஒரு மிகப்பெரிய புரட்சியை செய்த ஒரு தலைவராகவே jayalalithaa திகழ்ந்து வருகின்றார். ஆனால் jayalalithaa எந்த அளவிற்கு ஈழத்தமிழர் மீது தனது அரசியல் ஆதரவை வெளியிட்டாரோ அதைவிட அதிகமாக அவர் விடுதலை புலிகளை வெறுத்தார் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது.
jayalalithaa வை பொறுத்தவரையில் அவர் விடுதலை புலிகளை மிகவும் வெறுத்த ஒருவராகவே அவரது அரசியல் காலம் முழுவதும் சீலாற்றி வந்துள்ளார். 80களின் ஆரம்பத்தில் தமிழ்நாட்டில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் செல்லப்பிள்ளையாக இருந்து வந்த தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு ஒரு சந்தர்ப்பத்தில் அதே அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினால் கொடிய விரோதியாக பார்க்கப்படும் நிலை உருவானது என்றால் அதற்கு காரணம் jayalalithaa என்று கூறினால் மிகையாகாது. விடுதலை புலிகளின் காட்ஃபாதர் என்று விமர்சிக்கப்பட்ட தமிழ்நாட்டின் முன்னாள் முதல்வரும் அதிமுகவின் தலைவருமான எம்ஜிஆர் அவர்களின் மறைவை தொடர்ந்து குழுச்சண்டைகளுக்குள் இழுபறிப்பட்ட அதிமுக ராஜீவ்காந்தியின் படுகொலையை தொடர்ந்து ஏற்பட்ட அனுதாப அலையினால் மேலெழுந்து ஒருவாறு ஆட்சியை பிடித்துக் கொண்டது. அதிமுகவின் பொதுச் செயலாளரான jayalalithaa தமிழ்நாட்டின் முதலமைச்சராக முடிசூடிக் கொண்டார். jayalalithaa தமிழ்நாட்டின் முதல்வராக பதவியேற்றதைத் தொடர்ந்து ஊடகம் ஒன்றிற்கு வழங்கிய செவ்வியில் விடுதலை புலிகள் பற்றி எழுப்பப்பட்ட ஒரு கேள்விக்கு பதிலளிக்கும் போது ஒரு பயங்கரவாத அமைப்பை அரசாங்கம் எவ்வாறு கையாளுமோ அதேபோன்றுதான் விடுதலை புலிகளையும் தான் கையாளுவேன் என்று உறுதியாக தெரிவித்தார். அன்றில் இருந்து முள்ளிவாய்க்காலில் விடுதலை புலிகளின் ஆயுத போராட்டம் தோற்கடிக்கப்படும் வரையிலான காலப்பகுதி முழுவதிலும் விடுதலை புலிகளை மிகவும் வெறுத்த, விடுதலை புலிகள் மீது தீரா கோபம் கொண்ட, விடுதலை புலிகளின் அழிவை விரும்பிய ஒரு தலைவராகவே jayalalithaa செயற்பட்டு வந்தார். 1992ஆம் ஆண்டு தமிழ்நாட்டின் முதல்வராக பதவியேற்றதைத் தொடர்ந்து விடுதலை புலிகள் மீது தடை உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்று இந்தியாவின் மத்திய அரசிற்கு கடுமையான அழுத்தத்தை jayalalithaa பிரயோகித்தார். தமிழ்நாட்டில் தங்கியிருந்த விடுதலை புலிகளையும் விடுதலை புலி ஆதரவாளர்களையும் தனது இரும்புக்கரம் கொண்டு அடக்கும் நடவடிக்கையில் தமிழ்நாட்டு காவல்துறையை முழுமையாகவே ஈடுபடுத்தியிருந்தார். jayalalithaa இரண்டாவது தடவையாக பதவியேற்றதைத் தொடர்ந்து புடா சட்டம் என்று அழைக்கப்படுகின்ற பிரிவென்ஷன் ஆஃப் டெரரிஸ்ட் ஆக்ட் என்கின்ற பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்தி விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக செயற்பட்டு வந்த வைகோ, பழ நெடுமாறன் போன்ற தலைவர்கள் உட்பட ஏராளமான ஈழ ஆதரவாளர்களை கைது செய்து சிறையில் அடைத்தார். 2002ஆம் ஆண்டு விடுதலை புலிகளுக்கும் Srilanka அரசாங்கத்திற்கும் இடையில் சமாதான ஒப்பந்தம் கைச்சாத்தான காலப்பகுதியில் புலிகளின் தலைவர் பிரபாகரன் அவர்களை கைது செய்து இந்தியாவிற்கு நாடு கடத்த வேண்டும் என்று தமிழ்நாட்டு சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானத்தையே நிறைவேற்றியிருந்தார்.
2007, 2008 ஆண்டுகளில் விடுதலை புலிகளுக்கும் Srilanka படைகளுக்கும் இடையில் கடுமையான சண்டை ஏற்பட்டு Srilanka படைகளின் கண்மூடித்தனமான குண்டுவீச்சுக்களால் ஆயிரக்கணக்கில் அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டுக் கொண்டிருந்த காலகட்டத்தில் யுத்தம் நடைபெறுகின்ற பொழுது மக்கள் இறப்பதென்பது தவிர்க்க முடியாதது என்று அறிக்கை விட்டு மக்களை காரணம் காண்பித்து விடுதலை புலிகளுக்கு எதிரான இராணுவ நடவடிக்கை நிறுத்தப்பட்டுவிடக் கூடாது என்பதில் உறுதியாக இருந்தார். அத்தோடு விடுதலை புலிகளை மக்களை மனித கேடயங்களாக பாவித்து வருவதாகவும் அவர் குற்றம் சுமத்தியிருந்தார்.
இங்கே இலங்கையில் என்ன நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்றால், இலங்கை தமிழர்களை பாதுகாப்பான இடத்திற்கு செல்ல விடாமல் விடுதலை புலிகள் அவர்களை பிடித்து வைத்துக் கொண்டு வலுக்கட்டாயமாக இராணுவத்திற்கு முன்னால் அவர்களை ஒரு கேடயமாக பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். விடுதலை புலிகள் மனது வைத்து இலங்கை தமிழர்களை பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல அனுமதித்தால் இந்த அப்பாவி இலங்கை தமிழர்கள் சாக வேண்டிய அவசியம்.
தமிழ்நாட்டில் விடுதலை புலிகளுக்கு எதிரான தடையை இற்றை வரைக்கும் jayalalithaa வே நீடித்து வருகின்றமையும் இங்கு நோக்கத்தக்கது. ஆக jayalalithaa என்கின்ற தலைவர் ஈழத்தமிழரில் அதிக அளவு அக்கறையை வெளிப்படுத்தி வந்த அதேவேளை தமிழீழ விடுதலை புலிகளை மிக மோசமாக வெறுத்த ஒரு தலைவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
வரலாற்றில் பல பக்கங்கள் நிராஜ் டேவிட் அந்த பதிவினை தந்திருந்தார். நினைக்கிறேன் பல விடயங்களை மிக திட்ட தெளிவாக உங்கள் கண்முன் அவை கொண்டு வந்திருக்கும். ஈழத்தமிழர்கள் விடுதலை புலிகள் சார்ந்து அவர் எடுத்த நிலைப்பாடுகள் நல்லதும் கெட்டதுமாக திடீர் மாற்றம் அவருக்கு ஏற்பட்டது 2008க்கு பிறகு என்று சொல்லக்கூடிய அளவுக்கு வந்த அந்த பல விடயங்களும் அங்கே ஞாபகப்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஆக jayalalithaa அவர்களை தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அம்மா என்று பொதுமக்கள் அழைக்கிற அல்லது அம்மா என்ற ஒரு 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 சக்தியின் வடிவமாக மக்கள் பார்க்கிற அளவுக்கு அவருடைய பல செயற்பாடுகள் அமைந்திருக்கின்றன. இன்று வரையில் அவருடைய இறப்பை ஏற்றுக்கொள்ள முடியாமல் சிலர் தற்கொலை செய்து கொண்டிருக்கிற, பலர் அதிர்ச்சியில் மரணமடைந்திருக்கிற சம்பவங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றன. மறுமுனையில் ஊழல் என்கிற விடயத்தில் அவருடைய பெயர் மிகப்பெரிய களங்கத்துக்கு உள்ளானது. ஒரு சர்வாதிகாரியாக அவர் பார்க்கப்படுகிறார் என்கிற பார்வைகளும் அவர் மீதான பெருத்த விமர்சனமாக தமிழகத்தில் இருந்திருக்கின்றன. ஒரு தனிப்பெரும் தலைவராக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கொண்டு வந்திருக்கிறார் என்கிற ஒரு சூழலில் அடுத்த கட்ட, இரண்டாம் கட்ட, மூன்றாம் கட்ட தலைவர்களுக்குரிய வெற்றிடம் அங்கே காணப்படுகிறது என்கிற அளவுக்கு இன்று முடிவற்ற பல கேள்விகள் அங்கே தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. 3 மாதங்கள் வைத்தியசாலையில் இருக்கிற பொழுது அதற்கான அந்த கட்சியை கட்டுக்கோப்பில் வைப்பதற்கான அல்லது ஆட்சியை ஒழுங்கமைவில் நடத்துவதற்கான பல ஏற்பாடுகளை கட்சியினுடைய முக்கிய தலைவர்கள் மேற்கொண்டிருந்தாலும் இவருடைய வெற்றிடம் கட்சியை பொறுத்த வரைக்கும் கட்சியினுடைய எதிர்காலத்தை பல கேள்விக்கு உள்ளாக்கி இருக்கிறது என்றும் சொல்கிறார்கள். மறுமுனையில் இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி ஒரு ஒப்பற்ற தலைவரை இழந்து விட்டோம் என்று தன்னுடைய ட்விட்டர் தளத்தின் ஊடாக தன்னுடைய இரங்கலை தெரிவித்திருக்கிறார். மாநிலங்களுடைய முதல்வர்கள் தங்களுடைய இரங்கல்களை தெரிவித்திருக்கிறார்கள். அவருடைய உடலம் போயஸ் கார்டனுக்கு கொண்டு போடுவதற்கான அந்த ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. தமிழகம் முழுவதும் காவல்துறை பல இடங்களில் குவிக்கப்பட்டிருக்கிறது. இன்று பிற்பகலில் அவருடைய மரணம் குறித்த செய்தியை அறிவித்த பொழுது அது உறுதிப்படுத்தப்படாத செய்தியை அறிவித்தார்கள் என்கிற காரணத்தில் பல தொலைக்காட்சிகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதையும் நாங்கள் பார்க்கிறோம். இது தமிழகத்தில் இருக்கின்ற நிலவரம். இவ்வாறு தான் இந்த செய்தி கேள்விப்பட்டதும் இவ்வாறு அங்கே அப்போலோ வைத்தியசாலைக்கு முன்னர் மக்கள் கூடியிருந்தார்கள். இப்படியான ஒரு செய்தி வரக்கூடும் என்பதற்கான எதிர்பார்ப்புகள், வதந்திகள் பரவலாக பரவியிருந்த போதும் கூட இறுதியில் இந்த செய்தி வந்தது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியினை உருவாக்கியிருக்கிறது. கடந்த 10 நாட்களுக்கு முன்னதாக அவர் உடல்நலம் தேறியிருந்தார் என்பதாக வந்த அறிவித்தல்கள் ஓரளவுக்கு தொண்டர்கள் மத்தியில் ஒரு ஆறுதலை கொடுத்திருந்த ஒரு சூழலில் இந்த திடீர் மாரடைப்பும் மரணமாக கூடும் அல்லது மரணமாகி விட்டார் என்று வந்த செய்திகளும் அங்கே மிகப்பெரிய சஞ்சலத்தை உருவாக்கியிருந்தன. வைத்தியசாலையும் தாக்கப்பட்டிருக்கிற அளவுக்கு நிலைமை கட்டுமீறி போயிருந்தது. 1991ஆம் ஆண்டு முதல் தடவையாக தமிழக முதல்வர் என்கிற அடையாளத்தோடு சட்டசபைக்குள் முதல்வர் jayalalithaa நுழைகிறார். அந்த நேரத்தில் அவருக்கு வயது 43. தமிழக அரசியலில் மிக இளவயதில் முதல்வர் ஆனவர் என்கிற அடையாளமும் பெருமையும் கூட அவருக்கு இருந்தது. அதன் பிறகான காலகட்டங்களில் பலவிதமான சவால்கள், ஏற்றங்கள், இறக்கங்கள், அபரிமிதமான தேர்தல் வெற்றிகள், மிக மோசமான படுதோல்விகள், இவற்றுக்கெல்லாம் மத்தியில் அவருடைய அரசியல் என்பது கடுமையான மேடுகளையும் பள்ளங்களையும் தாண்டிய ஒன்றாக தொடர்ந்து வந்திருக்கிறது. 75 நாட்கள் தொடர்ச்சியாக வைத்தியசாலையில் அவர் அப்போலோ வைத்தியசாலையில் வைத்து சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார். அந்த நேரத்தில் அது பற்றி பலவிதமான வதந்திகள் வெளிவந்த பொழுதும் இப்போது வந்ததும் கூட வதந்தியாக இருக்குமோ என்கிற ஒரு சந்தேகம் தொண்டர்கள் மத்தியில் இருந்திருக்கிறது. அந்த ஒரு சூழலில் வைத்தியசாலையில் இருந்து உத்தியோகபூர்வமான அறிவித்தல் வந்தால்தான் அதனை நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாம், அதுவரையில் வருகிற எந்த செய்திகளையும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்கிற அடிப்படையில் தொண்டர்கள் முரண்பட்டதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
நுரையீரல் தொற்றினால் அவர் பாதிக்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். தொடர்ச்சியாக அதற்காக பிரித்தானியாவிலிருந்து ரிச்சர்ட் பீலே என்கிற அந்த நுரையீரல் தொற்று சார்ந்த நிபுணர் அங்கே தமிழகத்துக்கு வரவழைக்கப்பட்டிருந்தார். அது தவிர எய்ம்ஸ் நிறுவனத்தினுடைய மிக முக்கியமான மருத்துவர்கள் அவருக்கு மிக விசேடமான சிகிச்சைகளை செய்திருக்கிறார்கள். அப்போலோ மருத்துவனுடைய அதிமுக்கியமான நிபுணர்கள் அத்தனை பேரும் 24 மணி நேரம் தொடர்ந்து அவருடைய சிகிச்சையிலும் கவனிப்பிலும் ஈடுபட்டு வந்திருந்ததாக சொல்லப்பட்ட ஒரு சூழலில் இன்றைய பொழுதோ தன்னுடைய 68வது வயதில் jayalalithaa அவர்கள் காலமானது உறுதியாகி இருக்கிறது. 1948ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி மைசூரில் பிறந்திருக்கிற அவர் இயல்பு வாழ்க்கையில் குடும்பச் சூழலில் பலவிதமான கஷ்டங்கள் சிக்கல்களுக்கு மத்தியில் கொஞ்சம் கொஞ்சமாக தமிழகத்தில் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறார். அவருடைய தாயார் சினிமா துறையில் கொண்டிருந்த ஈடுபாடும் கொஞ்சம் கொஞ்சமாக இவர் திரைத்துறைக்கு வந்திருக்கிறார். எம்ஜிஆருடைய மிக நெருக்கமான அவரால் வளர்க்கப்பட்ட ஒருவராக இருந்த ஒரு சூழலில்தான் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளராக பிற்காலத்தில் அவர் அந்த பதவியினை உருவாக்கி எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு கட்சியினுடைய தலைவராக தன்னை உறுதிப்படுத்திக் கொள்கிறார். தமிழகத்தை பொறுத்தவரைக்கும் அதிமுகவில் குடும்ப அரசியலை ஒழித்த ஒருவராக இருந்தாலும் நிழல் அரசியல் அவரை தொடர்ந்த வண்ணம் இருந்ததையும் நாங்கள் பார்க்கிறோம். இது தொண்டர்களுடைய குரல்.
We are in regular touch with the Apollo authorities in Chennai and at the same time with the Tamil Nadu government. Yesterday we got the information and they had requested for doctors from All India Institute of Medical Sciences and a team of doctors, Dr. Kilani, Dr. Trikha, Dr. Narang and Dr. Talwar are leaving for Chennai, and they will be supporting there. And we pray to God that Jayalalithaa ji resumes her duty and she becomes, she will be good in health. And
Everybody feels that she is our mother, and her illness is like our family, our mom has been affected. So we are all here ever since we heard the news, and she's a fighter. She has always been, whatever the odds, she had fought very bravely and she has emerged successfully. This time also, she will come successfully.
இது அவர் இன்றைய பகல் பொழுதில் அவர் குணமாகி வருவார் என்பதாக அவருடைய ஆதரவாளர்கள், நண்பர்கள் தெரிவித்த கருத்துக்களாக இருந்தன. முன்னுக்கு பின்முரணாக வந்த செய்திகள் மிகப்பெரிய சஞ்சலத்தை தோற்றுவித்திருந்த பொழுதும் இரவு பொழுதுதான் உத்தியோகபூர்வ அறிவித்தல் வந்தபடியினால் நிலைமை ஓரளவு சுமூகமாக இருக்கிறது என்று சொல்கிறார்கள். பகல் பொழுதில் அவர் உடல் நலம் குணமாக வேண்டும் என்பதற்காக பலவிதமான பிரார்த்தனைகளில் பெண்கள் ஈடுபட்டதையும் நாங்கள் பார்க்கிறோம்.
எங்க அம்மாவுக்காக நாங்க எந்தெந்த கோயில் ஓடுமோ அலுவலகம் முந்தா நாள் போய் நாங்க நடப்பயணம் போயிட்டு வந்தோம். எங்க அம்மா வந்து நல்லபடியா வரணும்.
என்ன நினைச்சு அழுகிறது? ஆதரவு இருந்து ஒரே ஆதரவு அது போச்சு. என்ன பண்ணுவாங்க? தனியா இருக்குது அந்த பொம்பளை, என்ன பண்ணுன்னு தெரியலைங்க அவங்க புள்ள.
jayalalithaa அவர்களுடைய உடல் ராஜாஜி மண்டபத்தில் நாளை பொழுது வைக்கப்படும் என்று தெரிவிக்கப்படுகிறது. இன்னும் ஒரு அவருடைய தொண்டருடைய குரல்.
ஹார்ட் அட்டாக் வந்து உயிர் போயிடுச்சுங்க சார். அப்புறம் எந்திரிக்கவே இல்லைங்க சார் ஒருத்தர் ரொம்ப நேரமா.
7 நாள் தூக்க தினமாக தமிழகத்தில் தூக்க வாரமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழலில் அவருடைய உடலம் ராஜாஜி மண்டபத்தில் பொதுமக்களுடைய பார்வைக்காக நாளை காலை 11 மணி முதல் வைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய இறுதி நிகழ்வுகள் பற்றிய விடயத்தில் சில வதந்திகள் வெளியாகின்றன. சில வேளை உடனடியாகவே இறுதிக்கிரைகள் நடத்தப்படக்கூடும் என்கிற ஒரு தகவலும், சில நேரம் இந்த நாட்களை கடந்து அதை செய்யக்கூடும் என்கிற ஒரு செய்திகளும் வந்திருக்கின்றன. அது பற்றிய செய்திகள் தொடர்ச்சியாக வருகிற பொழுது நாங்கள் உங்களிடம் எடுத்து வர காத்திருக்கிறோம்.
Apollo Hospital at 1 o'clock in the night. He submitted a report of 2 pages last night itself. That report speaks of grim situation, and she has to coordinate with law and order, emotional subjects and political subjects. These three are priorities of the state government now.
சட்ட ஒழுங்கினை பிரதிபலித்தல், அது தவிர திடீரென்று மக்களுடைய உணர்வலைகள் வருகிற பொழுது அவற்றை எவ்வாறு கையாளுவது, அது தவிர எதிர்பாராமல் மரணம் நிகழ்கின்ற பட்சத்தில் என்னவென்று செய்வது என்பது பற்றிய விடயங்கள் எல்லாம் பேசப்பட்டிருந்தது. தமிழகத்திலிருந்து வெளியாக கூடிய பத்திரிகைகள் பலவும் பல விதமாக எழுதியிருக்கின்றார்கள். அநேகமான பத்திரிகைகள், அவரை விமர்சித்து வந்த பத்திரிகைகள் கூட அவருடைய ஆளுமையை பற்றி பேசுவதற்கு தவறி இருக்கவில்லை. இந்து பத்திரிகையினுடைய ஒரு விடயம் இவ்வாறு சொல்கிறது: எந்த ஒரு வரலாற்று ஆய்வாளரையும் வசீகரிக்கக்கூடிய வாழ்க்கை jayalalithaa வுடையது. ஒரு திரைப்படத்தில் வருவது போன்றதான மிகப்பெரிய ஏற்ற இறக்கங்களையும் மாற்றங்களையும் சடுதியான குழப்பங்களையும் கொண்டதாக அவருடைய வரலாறு என்பது இருந்திருக்கிறது. ஆச்சரியங்களை கொண்டதாக இருந்திருக்கிறது. சிறு வயதிலேயே தமிழகத்தோடு அவர் தன்னை இணைத்து கொண்டதும், திரைத்துறையில் தன்னை வளர்த்து கொண்டதும், அரசியல் ரீதியில் தன்னை நிலைப்படுத்தி கொண்டதுமான அந்த ஏற்றங்கள் என்பதும் அதில் அவர் சந்தித்த சவால்கள் என்பதும் மிக குறிப்பிடத்தக்கவை. அவர் ஒரு சகாப்தம் நிறைவு பெறுகிறது என்று அந்த பத்திரிகை குறிப்பிடுகிறது.